السلام عليكم ورحمة الله وبركاته. தினமும் ஒரு ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு தர வேண்டிய கடன் ஒன்று இருந்தது. அந்த கடனை திருப்பி கொடுத்ததுடன் அதிகமாக கொடுத்தார்கள் என ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் நானூற்று நாற்பத்து மூன்று. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் மற்றவர்களிடம் கடன் வாங்கினால் அதை திருப்பி கொடுக்க வேண்டும் என்பதை அனைவருமே அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் வாங்கிய கடனை கொடுத்ததோடு அதிகமாகவும் கொடுத்தார்கள் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகிறது. இதன் விளக்கம் என்ன என்று பார்க்கும் பொழுது இன்னும் பல ஹதீஸுகளிலிருந்து நாம் இது குறித்த தெளிவான புரிதலை பெற்றுக்கொள்கிறோம். ஒருவர் நமக்கு ஒரு அவசர தேவைக்காக கடன் கொடுத்து உதவி செய்தார். அந்த கடனை நாம் திருப்பி கொடுக்கும் பொழுது அவர் கொடுத்ததை விட சற்று அதிகமாக கொடுப்பது மார்க்க ரீதியாக குற்றமல்ல. இதை பற்றி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொல்லும் பொழுது, வாங்கிய கடனை திரும்ப கொடுக்கும் பொழுது கூடுதலாக கொடுப்பவரே உங்களில் சிறந்தவர் என்று கூறுகிறார்கள். கடன் வாங்கும் பொழுது நீ எனக்கு இவ்வளவு கொடுத்தால் நான் உனக்கு திருப்பி கொடுக்கும் பொழுது கூடுதலாக இவ்வளவு சேர்த்து கொடுப்பேன் என்று சொன்னால் அது வட்டி. மாறாக எந்தவிதமான நிர்பந்தமோ நிபந்தனையோ இல்லாமல் ஒருவர் நமக்கு அவசரத்தில் கடன் கொடுத்து உதவி செய்தார். அதை நன்றியாக ஏற்று அவருக்கு அந்த கடனை திருப்பி கொடுக்கும் பொழுது ஏதாவது சேர்த்து கொடுப்பது அழகிய முறையில் கடனை அடைக்கக்கூடிய முறை என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விளக்கத்திலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. வேறுபாட்டை விளங்கி மனதில் பதிய வைத்துக் கொள்வோம். வட்டி என்பது வேறு, அழகிய முறையில் கடனை திருப்பிச் செலுத்துவது என்பது வேறு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.